சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரசூல் என்பவர்கள் யார்?
அல்லாஹு தாலாவால் அனுப்பப்பட்ட தூதர்கள்.
அல்லாஹ் தாலா ரசூல்மார்களை ஏன் அனுப்பினான்?
மனிதர்களுக்கு நேர்வழிப்படுத்துவதற்காக அல்லாஹு தாலா ரசூல்மார்களை அனுப்பினான்.
ரசூல்மார்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்?
ரசூல்மார்கள் நேர்வழியை மட்டும் பின்பற்றுபவர்களாக இருக்கிறார்கள்.
ரசூல்மார்கள் எவ்விஷயங்களை நமக்கு கற்றுத்தந்தார்கள்?
ரசூல்மார்கள் நேர்வழியை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள்.
ரசூல்மார்கள் எப்பொழுதாவது பொய் சொல்வார்களா?
இல்லை, ரசூல்மார்கள் எப்பொழுதும் பொய் சொல்ல மாட்டார்கள். ரசூல்மார்கள் எப்போதாவது அல்லாஹ் சொன்னதை மறைப்பார்களா?
மறைக்க மாட்டார்கள்.
ரசூல்மார்கள் எப்போதாவது பாவம் செய்வார்களா?
ரசூல்மார்கள் எப்போதும் பாவம் செய்ய மாட்டார்கள்.
ரசூல்மார்கள் நபிமார்கள் மொத்தம் எத்தனை பேர்?
ரசூல்மார்கள் நபிமார்கள் மொத்தம் எத்தனை என்று அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும். சுமார் 1,24,000 என்று அதிகமான ஈமான்கள் கூறுகிறது.
நம்முடைய நபி அவர்களின் பெயர் என்ன?
நமது நபி அவர்களின் பெயர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
உலகில் தோன்றிய முதல் நபி யார்?
உலகில் தோன்றிய முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். உலகில் தோன்றிய இறுதி நபி யார்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
நமது நபி அவர்களுக்கு பிறகு வேறு யாராவது தன்னை நபி என்று கூறும்?
புரியல.
நமது நபி அவர்களுக்கு பிறகு வேறு யாராவது தன்னை நபி என வாதிட்டால் என்ன செய்ய வேண்டும்?
அவர்களை பொய்யர்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நமது நபி அவர்களுக்கு பிறகு வேறு யாராவது நபியாக வருவாரா?
இல்லை, யாரும் இறுதி நபியாக வரமாட்டார்கள்.
அனைத்து நபி அவர்களையும் மிகச் சிறப்பு வாய்ந்த நபியார்?
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே மிகவும் சிறப்பு வாய்ந்த நபி ஆவார்கள்.
நபிமார்கள் மீது எவ்வாறு ஈமான் கொள்ள வேண்டும்?
அல்லாஹ் அவரை இறக்கியுள்ளார்கள் என்று, தூதராக இறக்கியுள்ளார்கள் என்று நாம் ஈமான் கொள்ள வேண்டும். கியாமத் நாள் என்று எதற்கு சொல்லப்படும்?
எப்போது உலகம் அழியுமோ அந்த நாள்தான் கியாமத் நாள்.
மனிதர்களும் மற்ற உயிரினங்களும் எப்படி அழிக்கப்படுவர்?
ஹஜ்ரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூர் ஊதுவார்கள். அப்போது விலங்குகளும் மனிதர்களும் அழியும்.
கியாமத் நாள் எப்பொழுது ஏற்படும்? அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும்.
அது அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும்.
கியாமத் நாள் ஏற்படுவதற்கான அடையாளங்கள் ஏதேனும் நமது நபி அவர்கள் அறிவித்துள்ளார்களா?
ஆம். கியாமத் நாளின் அடையாளங்கள்.
கியாமத் நாளின் அடையாளங்கள் என நிறைய கூறப்பட்டுள்ளது. அதில் சில: சூரியன் மேற்கு திசையில் உதிப்பது, அதிகம் பொய் புரட்டு அதிகரிப்பது, மது அதிகரிப்பது, தஜ்ஜால் வருகை தருவது, யஹ்ஜூஜ் மஹஜூஜ் கூட்டம் வருகை தருவது, ஈசா நபி வருகை தருவது, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வெளிப்படுவது, ஆண் பெண்ணை போன்றவும் பெண் ஆணை போன்றவும் ஆடை அணிவிப்பது, உயர்வான கட்டிடங்கள் அதிகரிப்பது, நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் அதிகரிப்பது. கொஸ்டின் கேளு.
நீ கேட்கணுமா? நான் தான் கேட்கணும், நான் தான் கேட்கணுமா?
நீ தான் கேட்கணும்.
சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.